மாட்டி இருக்குது. ஆ சமையலா? உள்ளே வா. எல்லாம் ரெடியாக இருக்கா? பேட்டி வரைக்கும் எத்தனை நாள் ஆகும்?
அவங்க ஓட்டு போயிடுவோம். ஓட்டு ஆட்டம் ஓட்டு ஆட்டம் நம்ம ஓட்டு சமையல் செய்வோம்.
அங்கே போய் தான் சமையல் பண்ணுவீங்களா? உள்ளேயா? முகத்தோரத்துலையா?
ஆ, இல்லை, இப்படி போவோம்.
எல்லாமே கொண்டு போயிருவீங்களா? சமையல் கூறிய இது எல்லாமே கொண்டு போயிருவீங்களா? என்ன மீனுக்கா அது?
துள்ளு மீன்.
துள்ளு மீனா? நைட்டு ஃபுல்லாக அங்கே இருப்பீங்களா?
ஆ,
நாளைக்கு எப்போ வருவீங்க?
நான் காலையில் வருவோம். வலை கட்டிட்டு வலை கட்டிட்டு காலையில் தான் ஓடிடுவோம்.
ஆ, மீன் பிடிச்சி நாளைக்கு காலைல வருவீங்க.
இல்லை போட்டா
இது எங்கே இருக்கீங்க? அவங்க சமைச்சு நைட்டு சாப்பிடுவாங்கல்ல, வலை கட்டி.
நைட்டு உள்ளே வாங்கி சாப்பிட்ருவாங்களா?
ஆமாம், உள்ளே அங்கே சாப்பிட்றாங்க நைட்டில் வலை கட்டிட்டு.
அங்கேயே தான் படுக்கையெல்லாம் கூட அங்கேயே தான்.
ம்.
அங்கேயே
பண்டு இதில் படுத்துருவீங்களா?
ஆமாம்,
மழை பெஞ்சாலும் சரி, வெயில் பெஞ்சாலும் சரி, இங்கேயே தான்.
ஆ.
மழை பெஞ்சா பாடம் தான் கட்டிடுவோம்.
இப்போ இந்த கொம்பு கொண்டு போகிறீங்களா? அது
கொம்பு வந்து வலை வலை கட்டி நட்டிட்டு வலை
இதை நட்டுட்டு குச்சி நட்டுட்டால எங்கேயும் போகாத அளவுக்கு வச்சு
நண்டுக்கா? அது நண்டு பிடிக்க?
நண்டு இல்லை, எறா.
இறா
ஆ, எறா எறாவுக்கு.
அதில் நண்டு ஆப்பிடும், மீன் ஆப்பிடும், எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே ஆப்பிடும்.
ஆ ஆ.
நண்டு மீன் எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம், காற்றடிச்சாலும் புயல் அடிச்சாலும் இந்த போட்டில் தான் அவங்க.
எல்லாமே உங்கள் வாழ்க்கை இதில் தான்.
அதே தான்
ம்.
திடீர்னு இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது,
ஆ
எல்லாம் இதுல வாழ்க்கை. செத்தாலும் இதுல,
ஆ.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
காய்ச்சாலும் இதுல.
பாவம், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. லைட்டு நெத்தி லைட்டு இது.
நைட்டு பேட்டரி லைட்டுங்க இருக்கும்.
பேட்டரி லைட் இருக்குது.
ஆ, சார்ஜ் வச்சுப்போம். ஒரு ஒரு நாள் வச்சுப்போம்.
ம்.
மச்சா
எத்தனை பேர் போகிறீங்க ஒரு போட்டில்?
இதுதான் ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ரெண்டு பேர் தான்.
Husband wife குடும்பமாக போயிட்டு.
ஆமாம், ரெண்டே பேர் தான்.
பசங்க பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ஆ.
நம்ம
மீன் இங்கேயே ஆஞ்சி இங்கேயே சமைச்சிருவீங்க உள்ளே.
மீன் இப்போ போகும்போது
அவ்வளோதான்.
சரி.
மீன் வந்து அங்கே போயிட்டு
ஸ்டவ் இருக்கும்.
ஆ
ஸ்டவ்வில் சமைச்சு
எல்லாமே இருக்கும். எல்லாம் அங்கேயே போய் சமைச்சிட்டு அங்கேயே சாப்பிடுவாங்க.
ஆ. ம் ம்.
அந்த சைடு.
மாங்கல் வடக்க
சின்ன மாங்கோடு அங்கே?
ஆ
ஓ, புதுக்குப்பம் மாங்கோடு.
ஒரு
ஆமாம் ஆமாம்.
நம்மளது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு நடுவுர் மாதாங்க கிறிஸ்டின்.
நடுவு. ஆ ஆ.
சரி. இப்போ தெரியல, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
இவங்க பார்த்தா அந்த பக்கம் அந்த கடை கடை அந்த வேறு
கோணம் அது கடல் பகுதி, அது அந்த ஏரியா அவங்களுக்கு.
ம்.
அப்போ
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிராமம் இருக்கும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
குணம் சம்பாஸ்புலி, லைட் ஹவுஸு.
ம்.
அதே போல் கிடைச்சா மட்டும்தான் இவங்க இது.
ம்
நம்ம கையில் இல்லை, கடவுள் கையில் இது
ஆமாம் ஆமாம்.
ம்.
எது என்னன்னா சம்பாதனை ஒன்றுன்னா இதானா வேற என்ன கலவை, காங்கிரீட் கலக்கம், சிமெண்ட் மூட்டை கலக்கம், அதுக்கெல்லாம் போக மாட்டோம்.
கிடைக்கிறது இல்லை. இவங்களும் இதான் கிடைக்கும் போது லக்கு கிடைக்க
ஆ.
இது ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் போயிடும்.
நம்பி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஆகும்.
நம்ம பசி பட்டினா தள்ளி போயிடும்.
இங்கே சமைச்சிட்டு அங்கே எடுத்துன்னு போயிட்டு சாப்பிட்டு நைட்டு மதியம் நைட்டு சாப்பிட்டு அப்படியே இருந்தால் கூட பழையது இருந்தால் பழையது காலையில் சாப்பிட்ருவாங்க.
ஆ. ம்.
அப்படி வருவாங்க.
ம். சமையலுக்குரிய மசாலா தூள் எல்லாமே கொண்டு போயிடுவாங்க.
ஆ, எல்லாமே வீட்டில் இருக்கிறது எல்லாமே வாங்கிப்பாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இவங்க காலையில் அது அவர் காலையில் போயிட்டு இந்த டைம் வந்துடுவாங்க இவங்க.
ஓ, காலைல வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆமாம், வந்துடுவாங்க.
நீங்களும் அங்கே தான் சமையலா க சமையல் பண்ணி கொண்டு போயிடுவோம்.
இல்லை இல்லை, இவங்க இங்கே இவங்க பக்கத்து ஊர் தான் இது. இங்கே இங்கேயே தான் பக்கத்து.
ஆ. அல்லவா?